சென்னை புத்தக கண்காட்சி நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சியில ஒரு கோடி புத்தகங்கள் தமிழ்நாட்டினுடைய தலைநகரமாக இருக்கிற இந்த சென்னையில வருஷ வருஷம் ஜனவரி மாதத்துல பொங்கலை ஒட்டி நடக்கிற இந்த புத்தக திருவிழாவில் லட்சக்கணக்கான மக்கள் படையெடுத்து வந்து போய்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு ஒரு அறிவு நகரமாக இந்த சென்னை மாநகரத்துல இந்த புக் ஃபேர்ல குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்களுக்கு நிறைய புத்தகங்கள் கொட்டி கிடந்தாலும் கூட தமிழ்நாட்டுல வந்து நீங்க பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்களுக்கு வந்து லட்சக்கணக்கான புத்தகங்கள் வாசிக்கிறதுக்கு நிறைய கிடைக்குது. ஆனா சில்ட்ரன்ஸுக்குன்னு சொல்லி பதினெட்டு வயதுக்கு உள்ள டீனேஜுக்கான பசங்களுக்கான இல்ல ஒரு நான்கு வயது, ஐந்து வயது, எட்டு வயது, பத்து வயது குழந்தைகளுக்கான புத்தகங்கள்ங்கிறது இருக்குதா அப்படின்னா அது வந்து அவ்வளோக்கா இல்லை. பிள்ளைகள் வந்து ஆங்கிலத்துல நிறைய புத்தகங்கள் அவைலபிளா இருக்கு. ஆனா தமிழ் மொழியில அவ்வளவு நூல்கள் குழந்தைகள் இன்றைய மாடர்ன் லிட்ரேச்சர்ல இல்லை அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. அதை போக்குறதுக்காக கடந்த பத்து ஆண்டுகள்ல சிறார் இலக்கியம், நவீன சிறார் இலக்கியம்ங்கிறது ஒரு பெரிய எழுச்சி அடைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. அதுல இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பத்துல டெல்லியில வந்து சாகித்ய அகாடமி குழந்தை இலக்கியத்திற்கான சாகித்ய பால புரஸ்கார் அவார்டு வாங்கின ஆதனின் பொம்மை அப்படிங்கிற அந்த நாவல் வந்து நம்ம வானம் பதிப்பகத்தினுடைய வெளியீடா வந்திருக்கு. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பா வந்து மரப்பாச்சி சொன்ன ரகசியம் அப்படிங்கிற எஸ் பாலபாரதியினுடைய நாவல் அதுவுமே வானம் பதிப்பகத்தினுடைய வெளியீடா வந்து அது வந்து சாகித்ய பால புரஸ்கார் அவார்டு வாங்குச்சு. அது வந்து குழந்தைகளுக்கு அந்த குட் டச் பேட் டச்னு சொல்லக்கூடிய நல்ல தொடுகை கெட்ட தொடுகை தொடர்பா குழந்தைகளே படிக்கிற போது உளவியல் ரீதியா அவர்களே உள்வாங்கக்கூடிய வண்ணமா எஸ் பாலபாரதி அதை எழுதியிருப்பாரு. அது மாதிரி நூற்றுக்கணக்கான தலைப்புகள் இங்க வந்து விஷ்ணுபுரம் சரவணன் வானத்துரண்டு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு. அதே போல விழியன் உமாநாத் அவர்கள் வந்து கிச்சா பச்சா டூன்னு சொல்லி இந்த வருஷம் ஒரு புத்தகம் இந்த சென்னை புக் ஃபேருக்காக கொண்டு வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அதென்ன பேரு கியாங்கி டுயாங்கி, இன்னும் வந்து கிச்சா பச்சா ஒன், அப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற பேர்ல ஒரு புத்தகம், இப்படி நிறைய புத்தகங்கள் அவர் எழுதியிருக்காரு. வேற வேற பதிப்புகள் நிறைய புத்தகங்கள் இருந்தால் விழியன் வந்து தமிழ்ல சிறார் இலக்கியத்துல ஒரு முக்கியமான ரைட்டர். அது மாதிரி நிறைய பேர் தொடர்ச்சியா எழுதிட்டு இருக்காங்க. சுகுமாரன் அப்படிங்கிற ஐயா வந்து அமெரிக்கால வசிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த தடவை இரண்டு முக்கியமான புத்தகங்களை உலக நாடோடி கதைகளை தமிழுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வாசிக்கும் கழுதை அப்படிங்கிற பேர்ல அது வந்து Sweden, Scotland, Greek, Finland, Lithuania இந்த மாதிரி உலகத்தினுடைய பதினாறுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல நாடோடி கதைகளாக இருக்கக்கூடிய அந்த கதைகளை குழந்தைகளுக்காக தமிழ்ல மொழிபெயர்த்து தந்திருக்காரு. தமிழ்ல குழந்தைகளுக்காக எழுதப்படுற கதைகள் நிறைய எழுதப்படணும் அப்படிங்கிறது, அதே போல உலகத்துல வேற வேற திசைகள் இருக்கிற நிறைய கதைகளை மொழிபெயர்த்து தமிழுக்கு மொழியாக்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த மொழிக்கு செய்யக்கூடிய முக்கியமான ஒரு கொடை. தமிழ் பிள்ளைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையா இருக்கு. அதை நம்முடைய வானம் பதிப்பகம் சிறமேற்கொண்டு தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த வருஷம் நிறைய புத்தகங்கள், பத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் சிறார் இலக்கியத்துல வந்திருக்கு. அந்த புத்தகத்தை வந்து நிறைய பேர் நம்ம வாங்கி படிக்கலாம். குழந்தைகளின் அற்புத உலகில் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து உதயசங்கர் ஐயா வந்து எழுதியிருக்காங்க. அது வந்து பேரண்டிங்காக குழந்தைகளை வந்து எப்போ வந்து கதைகள் குள்ள கொண்டு போகணும், அவங்க புத்தகம் எந்த ஏஜ்ல நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய சைக்கலாஜிக்கலா அவர் எழுதியிருக்காரு. சாகித்ய அகாடமி பாலபுரஸ்கார் அவார்டு வாங்கின ஆதனின் பொம்மை, கீழடி அகழ்வாராய்ச்சி, இன்னைக்கு தமிழனுடைய நாகரிகமாக பேசப்படக்கூடிய தமிழர்கள் வந்து இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு மூத்த தொல்லியல் பெருமை கொண்டவர்களாக, ஆர்கியாலஜிக்கல் ஹிஸ்டரி கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை கீழடி நமக்கு தெரியப்படுத்தியிருக்கு. அந்த கீழடியை குழந்தைகளுக்கு புரியும் வண்ணமா ஆதனின் பொம்மைங்கிற நாவல் ஐயா எழுதியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி குழந்தைகளுக்காக நூற்றுக்கும் மேற்பட்ட தலைப்புகள் வானம்ங்கிற பேர்ல நாம் கொண்டு வந்தாலும் குழந்தைகளையே வந்து கதை எழுத வைக்கிறதுல என் பெயர் வேணில் அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து ரமணி அப்படிங்கிற ஒரு குழந்தை வந்து அவங்க எழுதியிருக்காங்க. இவங்க வந்து யாருக்கு தைக்க தெரியும்னு சொல்லிட்டு எட்டாவது படிக்கிறப்ப இன்னொரு புத்தகம் எழுதுனாங்க. அந்த புத்தகம் இன்னைக்கு மகாராஷ்டிராவுல பூக்களின் நகரம் அப்படிங்கிற அவங்களுடைய கதை வந்து மகாராஷ்டிரத்தினுடைய மகாராஷ்டிராவினுடைய தமிழ் பாட புத்தகத்துல அது வந்து இடம்பெற்றிருக்கு. ரெண்டு பேர் கூட்டு கோ ஆத்தர்ஸா எழுதுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அண்ணனும் தங்கச்சியும் வந்து ஸ்ரீராம் மதிவதனி இவங்க வந்து அற்புத எறும்பு அப்படிங்கிற புத்தகத்தை குழந்தைகளுக்காக எழுதியிருக்காங்க. கடற்கன்னி இது வந்து ராமக்கல் பக்கத்துல சிக்குப்பாறைப்பட்டிங்கிற ஒரு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில மூணாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை கடற்கன்னி எழிலான்னு சொல்லி ஒரு குழந்தைய அவளுக்கான உலகத்தை கதைகளா எழுதியிருக்கா. ஆஹ் இந்த மாதிரி சிம்பாவின் சுற்றுலான்னு சொல்லி ஒரு நான்காம் வகுப்பு படிக்கிற ஒரு சிறுவன் ரமணா சிம்பாவின் சுற்றுலான்னு வந்து எழுதியிருக்காங்க. இப்படி குழந்தைகளே வந்து தங்களுக்கான குழந்தைகளுக்கான கதை எழுதக்கூடிய புத்தகங்களும் நம்முடைய வானம் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த வருஷம் இந்த சென்னை புத்தக கண்காட்சியினுடைய மிக முக்கியமான கவனிப்பாக ஒரு புத்தகம் இருக்கு. அது வந்து இந்த ரூமி கவிதைகள். கா மோகனரங்கன் அப்படிங்கக்கூடிய ஒரு அரசு பல் பள்ளிக்கூடத்துல மேல்நிலைப்பள்ளியில வேலை செய்யக்கூடிய அவங்க வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. தமிழ்ல இது வரைக்கும் வந்த ரூமி கவிதைகள் தொடர்பான புத்தகங்களே ரொம்ப தனித்துவமான புத்தகமா இருக்கு. இந்து தமிழ் திசை பாராட்டியிருக்காங்க. எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் கூட இது வந்து பரிந்துரை செஞ்சிருக்காரு. இந்த ரூமி கவிதைகள் தொகுப்பு வந்து இருநூத்தி முப்பது ரூபாயில ஹார்ட் பவுண்ட்ல ரொம்ப அட்டகாசமான மேக்கிங்ல சீப் அண்ட் பெஸ்டா நம்ம நூலோட வெளியீடா வந்திருக்கு. அதே போல பெயரற்ற யாத்ரீகன் அப்படிங்கிற இந்த புத்தகம் இந்த ஆண்டு விஷ்ணுபுரம் அவார்டு வாங்கின யுவன் சந்திரசேகர் அவர் வந்து எழுதின, ஏற்கனவே வந்து இது ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளியீடாயிருந்தாலும் இப்போ வந்து அந்த ஜென் கவிதைகளினுடைய தொகுப்பாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் பைலிங்குலா இந்த புத்தகம் வந்து வந்திருக்கு. அதோட மேக்கிங் ரொம்ப யுனிக்கா இருக்கு. ரூமி கவிதைகள், ரூமி கவிதைகள்ல இருந்து அதனுடைய இந்த புத்தகத்தோட எளிமை, அதனுடைய உள்ளடக்கம், அந்த சொல்லுல இருக்கக்கூடிய எளிமைதான் அழகே. ஒரு கவிதை உங்களுக்காக படிக்கிறேன். என் தலையினுள் ஒரு சிந்தனை ஞானமாகவும் தெளிவாகவும் இருந்தால் அது நீதான். நான் ஏழையாக இருந்தாலும் எனக்கு மிகவும் பிடித்திருப்பது உன்னைத்தான். என்னை எப்படி பார்த்தாலும் நான் ஒன்றும் இல்லை, நான் எதுவானாலும் அது நீயே. நூல்வனம் அரங்கம், சென்னை புத்தக கண்காட்சியில நூத்தி பன்னெண்டாவது ஸ்டால். வாங்க, நிறைய புத்தகம் வாங்கிட்டு.